ஈசன் மகனே என்னை காக்க இங்கே உனையன்றி வேறாரையா.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார். திருச்செந்தூர் கோவில் ரகசியம். இரவு தங்கி இந்த முறைப்படி சாமி கும்பிடுங்க, கேட்டது கிடைக்கும், வெற்றி நிச்சயம். அது என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். திருப்பதி போனா எப்படி திருப்பம் வருமோ அதே போல முருக பக்தர்கள் திருச்செந்தூர் போயிட்டு வந்தாங்கனாவே அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பம் ஏற்படும். சில பேர் போய் வேண்டுனதும் அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறிடும். சில பேருக்கு வேண்டுதல் தாமதமாகும். நீங்க இந்த முறைப்படி சாமி கும்பிட்டீங்க அப்படின்னா நிச்சயமா முருகன் உங்களுடைய வேண்டுதலை உடனே நிறைவேற்றி தருவார். அது என்ன அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்கணும். திருச்செந்தூர் அப்படின்னதும் நமக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்? நாளி கிணறுல குளிப்போம், கடல்ல குளிப்போம், முருகனை தரிசனம் பண்ணுவோம். அதற்கு மேல என்ன செய்வோம்? முருகன் கோவிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பஞ்சலிங்கத்தை வணங்குவோம், மூவர் சமாதி கும்பிடுவோம். அவ்வளவுதான், வேற எதுவும் நம்ம செய்ய மாட்டோம். ஆனா இதை ஒண்ணு மறந்துடுறோம், அந்த கொடிமர வழிபாட்டை நம்ம மறந்துடுறோம். அந்த கொடி மரமானது முழுமையான சந்தன மரத்தால ஆனது. அந்த சந்தன மரத்தால ஏன் அது இருக்கு, அதன் பின்னணி என்ன, அந்த மரத்தை வழிபடுவதனால நமக்கு என்ன கிடைக்கும், அந்த மரத்துல யார் இருக்கிறாங்க, அதை எந்த நேரம் கும்பிடணும், எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இந்த கொடி மரம் எப்படி அங்க வந்தது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அந்த காலத்துலலாம் பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கோவில்ல மாசி திருவிழாலாம் நடக்கல. காரணம் அங்க கொடிமரமே இல்லை. அதனால கொடிமரம் இல்லாததுனால முருகன் கோவிலுக்கு கொடிமரம் வைக்கணும் அப்படின்னு ஊர் கூடி பேசி முடிவெடுக்கிறாங்க. உடனே ஆறுமுகம் ஆசாரி தலைமையில 21 பேர் கொண்ட ஒரு குழு காக்காட்சி மலைக்கு, மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கு இல்லையா, அங்க கொடிமரம் வெட்டுறதுக்காக கிளம்புறாங்க. திருச்செந்தூர் மந்தை அருகே இருக்கக்கூடிய அம்மன் கோவில்ல போய் அந்த குழுவினர் முதல்ல வேண்டலாம் அப்படின்னு அங்க சாமியை கும்பிடுறாங்க. அங்க அந்த அம்மன் கோவிலுக்கு வெளியே மத்தவங்கெல்லாம் நின்னுக்கிறாங்க. அம்மனை வணங்குறதுக்கு இந்த ஆறுமுக ஆசாரி மட்டும் கருவறைக்குள்ள நுழைஞ்சி அம்மனை வணங்குறாரு. அப்ப அம்மன் கண்கள்ல இருந்து பாத்தீங்கன்னா அப்படியே கண்ணீர் வழியுது. பயந்து போய் அப்படியே படபடத்து போன அந்த ஆசாரி, அம்மனே ஏன் இந்த நிலை, தங்கள் கண்கள்ல ஏன் நீர் வழியுது, காரணம் என்ன அப்படின்னு கேக்குறாரு. அப்ப அம்மன் மகனே, நீங்கள் செய்யும் பணி நல்ல பணிதான், ஆனா அந்த பணியில் ஈடுபடும் உன்னை தவிர வேற யாரும் உயிரோடு திரும்ப மாட்டார்கள். அதை நினைத்துதான் எனக்கு வருத்தமாக உள்ளது. இதை நீ அவர்களிடம் சொல்லிவிடாதே, இது ஆண்டவன் கட்டளை. இந்த நிலை தெரிந்த காரணத்தால் தான் என் கண்களில் கண்ணீர் வந்தது அப்படின்னு அம்மன் சொல்றாப்ல. உடனே அதிர்ந்து போன ஆறுமுக ஆசாரி அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாம அப்படியே திகச்சு போய் நிக்கிறாரு. இதை வெளியே உள்ளவங்ககிட்டயும் சொல்ல முடியாது, சொன்னா தெய்வ குத்தம் ஆயிடும். அதே நேரம் நம்மளை நம்பி வந்தவங்களையும் நம்ம காப்பாத்தணும் அப்படின்னு குழப்பத்தோட இருக்கிறாரு.
அப்புறம் முருகன் மீது பாரத்தை போட்டுட்டு அவர் வந்து அங்கிருந்து கிளம்புறாரு. அப்ப வழியில வந்து சின்னத்தம்பி மரக்காயர் அப்படிங்கிற ஒரு மந்திரவாதி அவரை வந்து பாக்குறாரு. அவர்கிட்ட முருகப்பெருமானுக்கு கொடிமரம் வெட்ட வேண்டிய கதையை வந்து சொல்றாரு. உதவிக்கு நீங்க வர முடியுமான்னு கேக்குறாரு. சின்னத்தம்பி மரக்காயரோட மனைவி வந்து அவங்கள போக வேணான்னு தடுக்கிறாங்க. நேற்று முன்தினம் தான் நான் ஒரு பயங்கரமான கனவு கண்டேன். அதுல வந்து உங்களோட உயிருக்கு வந்து ஆபத்து வரப்போவதா தெரியுது. அதனால நீங்க இந்த கொடிமரம் வெட்டும் வேலையா நீங்க போகக்கூடாது அப்படின்னு சொல்றா. சின்னத்தம்பி மரக்காயர் வந்து கேட்கல. மனைவி உடனே அழுறா, நம்ம குடும்பம் வந்து உங்களை நம்பிதான் இருக்கு, தயவு செஞ்சு போக வேணாம் அப்படின்னு தடுத்து பாக்குறா. ஆனா சின்னத்தம்பி மரக்காயர் வந்து கேட்கல. விதி யார விட்டது? அவர் ஆறுமுக ஆசாரியோட அந்த களக்காட்டு மலைக்கு போறாரு. அப்ப அவங்க திருச்செந்தூர்ல இருந்தே வந்து 21 மாட்டு வண்டியில வந்து அங்க வந்திருந்தாங்க. அந்த வண்டி வந்து ஒவ்வொரு வண்டியா அணிவகுத்து களக்காடு மலையை நோக்கி போகுது. அப்ப அவங்களுக்கு தேவையான கொடிமரம் எல்லா இடத்துலையும் தேடி பாக்குறாங்க, எங்கேயுமே கிடைக்கல. அங்க ஓடுறாங்க, இங்க ஓடுறாங்க, ஒவ்வொரு இடமா ஓடி ஓடி பாக்குறாங்க. எந்த பக்கத்துல பார்த்தாலும் சரியான மரம் கிடைக்கல. காக்காச்சி மலை அப்படின்னு அழைக்கப்படும் மேற்கு தொடர்ச்சி மலையான பொதிகை மலைக்கு போலான்னு அங்க உச்சிக்கு போறாங்க. அங்க ஒரு அற்புதமான நல்ல உயரமான ஒரு சந்தன மரம் இருந்தது. ஆஹா, இந்த மரம்தான் முருகன் கோவிலுக்கு ஏற்ற கொடிமரம் அப்படின்னு ஆறுமுக ஆசாரி வந்து சின்னத்தம்பி மரக்காயர்கிட்ட இந்த மரத்தை பத்தி கேக்குறாரு. இது நம்ம செய்யலாமா அப்படின்னு. ரம்யமான வாசனையோடு இருக்கிற இந்த அற்புத மரத்தை வந்து பார்த்துட்டு அவரும் சரின்னு சொல்லி அப்படியே குறி போட்டு பாக்குறாரு, மை வச்சு பாக்குறாரு. மாந்திரிகக்காரர் இல்லையா அவரு? சின்னத்தம்பி மரக்காயர் வந்து அந்த மரத்துல வந்து அடிமரத்துல சுடலமாடனும் மேல் முனையில வந்து சங்கடகாரனும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி 21 தேவதைகள் வந்து அதுல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அந்த 21 தேவதைகளையும் விரட்டி விட்டு கொடிமரத்தை வந்து வெட்டணும் அப்படின்னு அவங்க வந்து ஏற்பாடுகள்லாம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல மந்திரம் மூலம் தேவதைகளெல்லாம் விரட்ட மை போடுறாரு அந்த மரக்காயர். மற்றவர்களெல்லாம் கோடாரியை வந்து கொண்டுட்டு வந்து வெட்ட சொல்றாரு. கோடாரியை வந்து அந்த மரத்துல வெட்டுனதும் அந்த கோடாரி வந்து அவங்க பக்கம் திரும்புது. உடனே அந்த கோடாரி வந்து எல்லோருடைய கழுத்துகள்லையும் பட்டது. அலறியபடியே அங்க இருந்த 20 பேரும் ரத்த வெள்ளத்துல சரிந்தனர். அதைத் தொடர்ந்து அவர்கள் இறந்துடுறாங்க. ஆறுமுகம் ஆசாரி அதிர்ச்சி அடைகிறாரு. ஐயோ, நான் என்ன செய்வேன்? மந்திரவாதி சின்னத்தம்பி மரக்காயர்கிட்ட போறாரு. அவரும் பார்த்தா ரத்தம் கக்கி இறந்துடுறாரு. அடுத்த வினாடிய ஆறுமுகம் ஆசாரிக்கு என்ன செய்யறதுனே தெரியல. இதற்கிடையில 21 மாட தேவதைகளும் மரத்தை விட்டு கீழே இறங்கி ஆறுமுக ஆசாரிய வந்து விரட்டுது. உயிருக்கு பயந்த அவர் வந்து காக்காச்சி மலையை விட்டு ஓடுறாரு. அடுத்து பொதிகை மலைக்கு வந்தாரு. அந்த இடத்தை விட்டு கீழே இறங்கி ஓட ஆரம்பிக்கிறாரு. இறுதியில தாமிரபரணி ஆற்றங்கரையில சொரிமுத்து ஐயனார் கோவில்ல வந்து ஐயனார் காலை பற்றி கொண்டு காப்பாத்த சொல்லி கத்துறாரு. அப்ப சொரிமுத்து ஐயனார் வந்து 21 மாட தேவதைகளையும் அழைத்து சமாதானம் செய்யறாரு. முருகன் வந்து எனது சகோதரன், அவரோட கோவிலுக்கு தானே கொடிமரம் போகுது, நல்ல வேலைக்கு தானே உங்களை பயன்படுத்த போறாங்க, கோவில்ல வைக்கிறதுக்கு தானே உங்களை பயன்படுத்துறாங்க, ஏன் அப்புறம் தடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு அந்த 21 மாட தேவதைகளும் சொன்னுச்சான், நாங்க பல ஆயிரம் ஆண்டுகளாக இந்த மரத்திலேயே ஒன்னா இருக்கிறோம், எங்களோட சுடல மாடனும் இருக்கிறாரு, இவங்க வந்து எங்களை வந்து மை போட்டு மாந்திரீகம் செஞ்சு விரட்ட பாக்குறாங்க, எங்களை இவங்க விரட்டக்கூடாது, கொடிமரம் செய்யறதுக்கு நாங்க ஒத்துக்கிறோம், ஆனா இந்த மரத்திலேயே தான் நாங்க எப்பவும் வாசம் செய்வோம், அதற்கு இவங்க சம்மதம் செஞ்சா இந்த சந்தன மரத்தை வெட்ட ஒத்துக்கிறோம் அப்படின்னுதான். அதற்கு ஆறுமுக ஆசாரியும் சரின்னு சொல்றாரு. 21 மாட தேவதைகளும் அந்த சந்தன மரத்தை வெட்ட சரின்னு ஒத்துக்குது. அதுக்கப்புறமா அங்க வந்து அதையே திருச்செந்தூர்ல கொண்டுட்டு போய் நீங்களே சேர்க்கணும்னு சொரிமுத்து ஐயனார் வந்து அவங்க கிட்ட ஆணையிடுறாரு. அதன்படி 21 மாட தேவதைகளும் அந்த சந்தன மரத்தை வெட்டுறாங்க. அதற்கு பிறகு 21 மாட்டு வண்டியையும் ஒன்றாக கட்டி அந்த சந்தன மரத்தை அப்படியே தூக்கிட்டு வந்து திருச்செந்தூர்ல வந்து வைக்கிறாங்க. அந்த மரமே தற்போது இருக்கும் திருச்செந்தூர்ல கொடிமரமாக இருக்கு. இப்போவும் மாசி திருவிழா நடக்கும்போது முதல்ல ஆடு வெட்டி சுடல மாடனுக்கும் சங்கடகரகாரனுக்கும் படைச்சிட்டு தான் அதற்கு பிறகுதான் தேர் ஓட வேண்டிய வேலைகளையே செய்வாங்க. மாசி தேர் திருவிழா நடக்கும்போது முதல்ல அந்த சங்கடகரகாரன் வந்து தேர் மேல ஏறி சரி போகலாம் அப்படின்னு அப்புறம் தான் தேரே நகருமா. இப்படி திருச்செந்தூர் முருகன் கோவில்ல இருக்கக்கூடிய அந்த பிரம்மாண்டமான கொடிமரமானது சந்தன மரத்தால் ஆனது. அது 21 மாட தேவதைகள் கொண்டு வந்த அந்த கொடிமரம். அதுல வந்து சுடலை மாடனும் சங்கடகரகாரனும் இருக்கிறதுனால அந்த கொடி மரத்தை வழிபட்டீங்க அப்படின்னாதான் முழுமையான பயன் கிடைக்கும். காலையில பிரம்ம முகூர்த்தத்துல 5 to 6 அந்த கொடிமரத்துக்கு வழிபாடு நடக்கும். அந்த கொடிமரத்தை வழிபட்டுட்டு நீங்க அதற்கு பிறகு முருகனை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதலானது நிச்சயம் நடக்கும். இது மாதிரி இரவு தங்கி முறைப்படி கொடிமரத்தை வழிபட்டு முருகனை வழிபடுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.